நம்ம தென்பொதிகை எழுத்தாளர் கூட்டமைப்பு சார்பாக வந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு கூட்டத்துக்கு நான் பயணிச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த பொதிகை எழுத்தாளர் கூட்டமைப்பு நிகழ்வுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்கள் எனக்கு திறனாய்வு செய்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதே சூழலில் என்னுடைய புத்தகம் 3 புத்தகங்கள் அங்கே திறனாய்வு செய்யப்பட்டது. அண்ணன் ஹரிகரன் மூலமாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட லோகநாதன் சார் மூலமாக வந்தது. லோகநாதன் சார்கிட்ட உள்ள ஒரு சிறந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் எதுக்கு தம்பி கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க, டேரெக்டாக வங்கிக்கே வந்துருவாப்புல, எதுக்கு தம்பி வரல, என்ன காரணம், என்ன இல்லை எனக்கு சில பிரச்சனை எல்லாம் இருக்குது, வரணும், நீங்கள் வராமல் போயிடக்கூடாது, வரணும் அப்படின்ட்டு ஒரு அன்பு கட்டளை இடுவாப்புல. அதுதான் அன்பு கட்டளை விட்டு வரணும் சொல்லுவாங்க.
மனசு பேசுகிறத செய்யணும்.
சில கூட்டங்களில் வந்து தவறாமல் கலந்து கொள்ளணும்னு சொல்லுவாங்க. இப்போ புதிய நிர்வாகிகளாக வந்து ஐயா சுப்பையா ஐயா, நம்ம தியாகராஜன் சார், நம்முடைய ஆதிமூலம் ஐயா, நெல்லை ஜாஃபர் ஐயா வந்து புதிய நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த கூட்டங்களும் நான் வருவேங்கிற ஒரு இதை சொல்லிட்டு, கடனதிகாரம், நம்ம ஜெயபாலன் ஐயாவுடைய கடனதிகாரம் புத்தகம் வந்து நான் எப்போதுமே திறனாய்வுன்னு சொல்கிறத விட அவர் அறிமுகங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். என்னுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும். திறனாய்வுங்கிற அளவுக்கு வந்து என்னுடைய கோர்வையோ இதுவோ அதை ஒரு சின்ன கட்டுரை மாதிரி எழுதியிருப்பேன், அந்த மாதிரிலாம் இருக்காது. இது வந்து ஒரு எளிய மனிதர்கள் இன்றைய சூழலில் எங்கே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இதுக்கு ஒரு கவிதை வடிவில் சில ஆக்கங்களை வந்து நம்முடைய ஜெயபாலன் ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தோட அட்டையே வந்து ஒரு ஒரு சின்ன கதையோ ஒரு கவிதையோ நமக்கு ஒரு சிந்தனையை தூண்டும் விதமாக அமைச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய ஜெயபாலன் ஐயாவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். சிறுகதைகள், நாவல்கள் ஆகியவை செயல்படும் தளங்களுக்கு அப்பால் தான் கவிதை என்கின்ற ஒரு தளம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கவிதைங்கிற தளம் என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா, சிறுகதைகளோ நாவலோ தராத ஒரு அதிர்வலைகளை எது ஏற்படுத்தும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தும்னு கேட்டீங்கன்னா அது கவிதைகள் என்று தான் சொல்ல முடியும். ஐயா, நான் சொல்லலை, இதை சொன்னவர் வந்து நம்முடைய எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அதிர்வலைகளை வந்து இந்த சமூகத்தில் உண்டு பண்ணக்கூடியதுதான் கவிதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல வந்து நம்முடைய ஜி நாகராஜன், எழுத்தாளர் ஜி நாகராஜன் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, கவிதைகள் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல விளக்கம் சொல்லியிருப்பார். எக்கனாமி ஆஃப் எக்ஸ்பிரஷன், தமிழில் சொல்லணும்னா பொருள் வெளிப்பாட்டின் சிக்கனம் தான் கவிதைகள் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. நம்முடைய பிரமிள் அவர்கள் கவிதையை பற்றி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, புதுக்கவிதை என்ற பெயர் தற்காலிகமானது, கவிதைக்கு பெயர் கவிதை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். கவிதை எல்லா வகையான சொற்களையும் உதறுகிறது, உதிர்க்கிறது அப்படின்னு நம்ம பிரமிள் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த தொகுப்புல வந்து நிறைய சொற்களும் நம்ம வாழ்வோடு புரையோடி போகின்ற சொற்கள் என்னென்னலாம் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரிலாம் ஐயா விளக்கம் கொடுத்து சில வார்த்தைகள் 3 3 வரிகள், 4 4 வரிகள் அப்படின்னா எழுதியிருக்காங்க ஐயா. ரொம்ப எளிமையா இது வந்து இந்த புத்தகம் எப்படின்னா எல்லோருக்கும் ஒரு சாமானியனும் எளிதாக வாசிக்கும் வண்ணம் எழுதப்பட்ட புத்தகமாக தான் இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன்.
அண்ணா கூட சொன்னாங்க, முதல்ல வந்து நான் யாராவது இந்த கடனதிகாரங்கிற புத்தகத்தை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். அண்ணா வந்து சரியாக புரிஞ்சுட்டு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடனதிகாரம்ங்கிறது வந்து இப்போ வந்து கடன், நான் ஒரு வங்கியாளர், வங்கியில் பணிபுரிஞ்சுட்டு இருக்கேன். கடன்கிறது இப்போ எப்படி பார்க்கப்பட வேண்டி இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த சூழலில் கடன் கொடுக்குறவங்க கஷ்டப்படுறாங்களா, கடன் வாங்குறவங்க கஷ்டப்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் முன்வைக்கப்படுது. அதே மாதிரி இந்த தொகுப்புல வந்து கடன் வந்து கொடுத்தவங்களும் கஷ்டப்படுறாங்க, வாங்கினவங்களும் கஷ்டப்படுறாங்க. கடன்கிற சொற்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறத வந்து போகிற போக்கில் சொல்லி போகிற ஒரு எளிமையான வரிகள் மூலமா அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய பார்வையில் கடன் எப்படிலாம் இருக்குங்கிறத விவரித்து எழுதப்பட்ட கவிதைகள் தான் இந்த தொகுப்பு முழுவதும் இருக்கு. நான் வந்து இணையதளத்தை கூட தேடினேன், கடன் என்ற சொல்லுக்கு என்ன மாதிரி ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு பார்த்தேன். கடன் என்பது திருப்பி கொடுக்க வேண்டியது, முதல் வரி அதுதான் வருது. இது பொதுவாக திரும்ப கொடுக்க வேண்டிய சொத்துருப்புகளை குறிக்கும் அப்படின்னு வருது. சொத்துருப்புகளை பொறுத்தவரையில் கடன் என்பது எதிர்கால வாங்கும் ஆற்றலை கூட்டக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிற மாதிரி சொல்லுது. அப்படித்தான் இந்த கடன்கிற சொற்களை பற்றி நான் வந்து இணையத்தில் தேடும்போது பார்த்தேன். அது மாதிரி இந்த புத்தகத்தை வந்து ஐயா வந்து ஜெயபாலன் ஐயாட்ட ஒரு இது உண்டு, என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அணிந்துரை யார்ட்டையாவது வாங்கணுமா அப்படிங்கிற புத்தகத்தை வந்து நம்ம தான் அணிந்துரை எழுதணும், அணிந்துரையெல்லாம் வாங்குற தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு நம்ம அணிந்துரை எழுதுவோம், நம்முடைய முன்னுரை தான் அந்த புத்தகத்துக்கான முகவரி அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. அதே மாதிரி அப்படி சொன்ன ஐயா இந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 நபர்கள்ட்ட வாழ்த்துரை வாங்கியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து இது வெறும் 60 பக்கங்கள் கொண்ட புத்தகம், 60 பக்கங்கள் கொண்ட புத்தகம். இதில் 12 பக்கங்கள் வந்து அவருடைய எண்ணுரை, வாழ்த்துரை, அந்த முகப்புரை எல்லாம் சேர்ந்து இருக்கு. இது ஜேஏ பதிப்பகத்தின் வெளியீடாக இந்த புத்தகம் வந்திருக்கு. இது வந்து அப்படி 60 பக்கத்தில் அப்போ 12 பக்கம் முடிஞ்சிச்சு. 48 பக்கங்கள் தான் அந்த கவிதைகள், அவர் கடனை பற்றி சொல்ற வாசகங்கள் எல்லாமே இருக்கு, நிறைஞ்சிருக்கு. இவருடைய கவிதைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விழிப்புணர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் இருக்கு இந்த தொகுப்புல. அதே மாதிரி ஒரு யதார்த்தமான வரிகள் இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு யாருக்காவது சூடு போடுற மாதிரி ஒரு சொற்கள் இருக்கா, அதுவும் இருக்கு. முரண்களை, நிறைய முரண்களை வந்து வெளிக்காட்டியிருக்காரு இந்த தொகுப்புல. அதே மாதிரி வாழ்க்கையின் நியதிகள், நம்ம எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நிறைய படிமங்கள் இருக்கு, நிறைய உள்ளீடுகள் இருக்கு. ஒரு கவிதை எப்படி இருக்குன்னா, ஒரு கவிதை உங்களை ஏதாவது செய்ய வேண்டும், உங்களை காயப்படுத்த வேண்டும், இல்லை உங்களை கோபப்படுத்த வேண்டும், உங்கள் உணர்வுகளை கிளறிவிடக்கூடியதாக இருக்க வேண்டும்னு விக்ரமாதித்தன் அவர்கள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிறைய கவிதைகள் வந்து இந்த தொகுப்பு முழுவதும் வந்து நிரம்பி இருக்கு. அதுவும் வந்து அவர் வந்து இயற்கையை வச்சு சொல்றாரு. இயற்கையை வச்சு கடனை எப்படி எப்படி ஒப்பிடணுமோ அப்படி ஒப்பிட்டுருக்காரு. அந்த முதல் கவிதையே அப்படிதான் வருது. கடல் சூழ்ந்த உலகு, கடல் சூழ்ந்த உலகு, கடன் பூத்த உலகானது. முதல்ல அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த உலகம் எப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது, கடல் சூழ்ந்த உலகு, நம்மை சுற்றி கடல் இருக்குது, அது எப்படி கடன் பூத்த உலகாகிறதுங்கிறத ரொம்ப ஒப்பீட்டு கவிதையா இந்த கவிதையை நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஐம்பூதங்கள்ல வந்து காற்றை இந்த கவிதையோடு ஒப்பிட்டு ஒரு கவிதை சொல்றாரு. இல்லை, காற்றில்லாத இடமும் கடன் இல்லாத மனிதர்களும். இல்லைன்னு சொல்றாரு, ஆரம்பத்துல இல்லைன்னு சொல்றாரு. காற்றில்லாத இடமும் கடன் இல்லாத மனிதர்களும். இப்போ நம்ம இந்த கூட்டத்தில் இத்தனை பேர் இருக்கோம், எல்லா விதமான கடன்களும் வாங்குறோம். கடன்கிறது ஐயா கூட சொன்னாங்க, கடன்கிறது அப்பா பையனுக்கு செலுத்துகிற கடன், அப்புறம் நம்ம உறவுகளுக்கு செலுத்துகின்ற கடன், நம்ம கடவுளுக்கு செலுத்துகின்ற நேர்த்தி கடன், இப்படி நிறைய கடன்களை கூட நம்ம வரிசைப்படுத்தலாம். ஆனால் இவர் சொன்ன கடன்ல வந்து அப்படியும் சில கடன்களை சொல்லியிருக்காரு. இந்த இறைவனுக்கு செலுத்துகின்ற நேர்த்தி கடன் பற்றி சில கவிதைகளும் இருக்குல்ல. அதே மாதிரி இந்த உலகம் எதை நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற இயற்கையோடு சில ஒப்பீட்டு கவிதைகள் நிறைய எழுதியிருக்காரு. அதே மாதிரி கடவுளோட ஒரு ஒப்பீட்டுப்படி ஒரு கவிதை இருக்கிறது. அது பார்த்தா ரொம்ப வியப்பா இருந்தது எனக்கு அந்த கவிதையை படிக்கும்போது. கடனும் கடவுளும் ஒன்றுதான், கடனும் கடவுளும் ஒன்றுதான், எப்படிங்க ஒன்றாகும் அப்படின்னு நம்ம கேட்டு பார்க்கறதுக்குள்ள அடுத்த வரியிலே அவர் பதில் சொல்றாரு பாருங்க. ஆக்கல் அழித்தல் இரண்டையும் செய்வதால். இதுதான் கவிதை. ஒரு கவிஞனுடைய இரண்டு வரிகள் வந்து பொறித்தட்டப்படுகிறது இந்த இதுல வந்து. கடனும் கடவுளும் ஒன்றுதான், ஆக்கலும் அழித்தலும் இரண்டையும் செய்வதால். அங்க நிற்கிறார் ஐயா. அதே மாதிரி இந்த கடன் வந்து இன்றைய சூழலில் எப்படி கொடுக்கப்படுகிறது என்பது கூட அவர் கவிதை சொல்றாரு. அட்ராக்டிவ் இஎம்ஐ ஸ்கீம்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது உங்களை கவரும் வகையில் வந்து மாதத்தவணை திட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. கடன் எப்படி கவரப்படுகின்றது இன்றைய விளம்பரம் சூழல் உலகு. அதாவது அண்ணனை வந்து நான் எப்பவுமே இப்போ கூட நான் அண்ணன் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து அண்ணன் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாக ஒரு பதிவாக போட்டு இந்த மாதிரி நடக்கு, இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நடந்தது, இனி இன்னொரு நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு தான் சொல்லுவார். அண்ணன் கூட நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயம் தான், இது நடக்குன்னு போடுற விஷயத்தை வந்து நீங்கள் சிறப்பாக செய்றீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய கணிதத்து பரணி என்னாச்சுன்னு கேட்பேன், என்னாச்சுன்னு கேட்பேன். நிச்சயம் வேலைன்ட்டு கூட நான் கேட்டிருக்கேன் இதே கேள்வியை. உங்களுடைய பேச்சு அதெல்லாம் அது போகட்டும், உங்களுடைய வாசிப்பு என்ன, நீங்கள் அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டிருக்கேன். இது வந்து அவர்களை வந்து நான் பின்னோக்கி தள்ளுவதற்காக நான் சொல்லவில்லை. அவங்க வந்து அவங்களுக்கு ஆற்றல் வாய்ந்த மனிதர்கள் இவர்கள் தான். அவங்க மேலும் இன்னும் உந்து சக்தியோடு எழுந்து காட்டணும், இந்த சமூகத்திற்காக அவருடைய படைப்புகள் இருக்கணும், படைப்புகள் மட்டுமே எப்போது பேசப்படும் சொல்றது நம்பர் தான். அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்போ கூட சொல்லிட்டு இருக்கேன், நிச்சயம் அண்ணன் கணிதத்துக்கு பண்ணி தான் வரும், இந்த விளம்பரத்தை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நகைச்சுவையா கூட சொல்லுவேன். விளம்பரத்தை குறைச்சிட்டு நீங்க இதுக்கு வாங்கினா நீங்க எழுதுங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் உண்மையிலே. ஏன்னா வந்து அவர் அதுக்காக அவர் வந்து செயல்படலன்னு சொல்ல, தமிழ்ல சிறந்த செயல்பாட்டாளர் அவர், மாற்றமே இல்லை. தமிழ்ல சிறந்த செயல்பாட்டாளர், நல்லா செயல்பட்டு வர்றாரு. இன்னும் அவருடைய ஆக்கங்கள் நிறைய வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதுதான் சொல்றேன். அதை நான் போற போக்குல சொல்லல. இப்படி ஜெயபாலன் சார் புத்தகம் பேசப்படுது. இது அவருடைய 12வது புத்தகம். அவருடைய 12வது புத்தகம் பேசப்படுதுன்னா, ஒரு படைப்பு பேசப்படும் போது நிச்சயமாக ஒரு படைப்பாளி பேசப்படுவோம், அந்த மாற்றமே இல்லை. அப்படி வந்து இந்த புத்தகம் வந்து கடனதிகாரம் நிச்சயம் எல்லா இடத்துலையும் பேசப்படும். அப்படி வந்து இந்த எளிய மாதத்தவணை திட்டத்துக்கு ஒரு கவிதை சொல்றாரு பாருங்க. எளிதான மாதத்தவணை இனிக்கும் சொல்லோடு இல்லம் புகுந்து விடுகிறது. இனிக்கும் சொல்லோடு இல்லம் புகுந்து விடுகிறது கடன்கள் அப்படின்னு. அந்த அந்த ஹைக்கூ சென்குயூ அந்த மெத்தட்ல எழுதப்பட்ட கவிதைகள் மாதிரி தான் இருக்கு இந்த தொகுப்பு முழுவதும். அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்றாரு, கம்பன் சொன்னதை கந்து வட்டிக்காரனும் சொல்கிறான். கம்பன் சொன்னதை கந்து வட்டிக்காரனும் சொல்கிறான். இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா. நிறைய வந்து ஐயா வந்து இவ்வளவு நகைச்சுவையோடும் நகைச்சுவை உணர்வோடும் சொல்லப்பட்ட கவிதைகள் நிறைய சொல்லப்பட்ட கவிதைகளா இருக்கு. இந்த தொகுதி மூலம் நான் பார்த்தேன். தேடி அலைய வேண்டாம், தேடி அலைய வேண்டாம், தேடி வந்து விடுகிறது கைபேசி வழியாய் கடன்கள். இந்த கவிதையை படிச்சோன்னே இன்றைய சூழலுக்கு இளைஞர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டு இருக்காங்கிறது தான் சொல்லணும். ஒரு இடத்துல கூட சொல்லியிருப்பாங்க, ஆப் மூலமா, ஐயா சொன்ன கவிதை தான், ஆப் மூலமா வாங்கும் கடன்கள் உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்ளும் ஆப்பு அப்படின்னு எழுதியிருப்பாரு. இன்றைய சூழல்ல வருது நிறைய வந்து இந்த குறுஞ்செய்திகள் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, குறைந்த வட்டியில் கடன்கள் எளிதாக வாங்கிக் கொள்ளலாம், நீங்க இந்த ஆப்பை ஓபன் பண்ணுங்கன்னு வரும். தயவு செய்து, இது ஒரு வங்கியாளன் என்ற முறையில் சொல்கிறேன், நான் கவிஞர் என்ற முறையில் சொல்றேன், தயவு செய்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் தயவு செய்து போயிடாதீங்க. போனீங்கன்னா அது வந்து கொடூர மரணத்துல கூட கொண்டு நிப்பாட்டும். தற்கொலைகள் போன்ற இதெல்லாம் செயல்படும், அது வந்து கொண்டு நிற்க போகும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். தயவு செய்து இந்த கடன்கிறது வந்து வாங்கும்போது நல்லா இருக்கும், திருப்பி கட்டும் போது என்ன சூழலுக்கு தள்ளப்படுவோங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எப்பவுமே நம்ம கடன் வாங்குற திறன் இருக்கலாம், அந்த கடனை திருப்பி கொடுக்கும் திறன் நமக்கு இருக்காங்கிறது தான் இந்த சிபில் ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செய்தியை நான் சொல்லிடுறேன், சிபில் ஸ்கோர்னு சொல்லுவாங்க. அந்த சிபில் ஸ்கோர் வந்து உங்களை சில ரொம்ப லோவாக இருக்கும், ரொம்ப சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னன்னு பார்த்தா ஒரு கடனும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்போ உங்க கடன் வாங்கும் ஆற்றலை இது பண்ணா அதிகரிக்கணும்னா சின்ன சின்ன கடன்கள் வாங்க, நல்லாயிரும். இந்த கிரெடிட் கார்டு, அதாவது இந்த கடன் அட்டை அந்த மாதிரிலாம் வாங்க, உங்க கிரெடிட் ஸ்கோர் நல்லாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே நம்ம தேவைக்கு வாங்கினா நல்லா தான் இருக்கும். அதீத தேவையாகும் போது நம்ம அது வேற இடத்துக்கு தள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட விழிப்புணர்வு மிக்க கவிதைகளும் இதில் வந்து நிறைய இருக்கு. நிறைய கவிதைகள் வந்து குட்டு குட்டு இந்த சமூகத்திற்கான ஒரு குட்டு வைக்கக்கூடிய கவிதைகளும் இந்த தொகுப்புல நிறைய இருக்கு. வார வட்டி, மாத வட்டி, நாள் வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, இது என்ன சொல்லிட்டு வர்றாரு, வட்டியா சொல்லிட்டு வர்றாரு. ஒரு இடத்துல கடவுளை போல வட்டிக்கும் பல பேர்கள். அவர் சொல்ற விதங்களை பாருங்க.
அவர் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த கவிதை. வார வட்டி, மாத வட்டி, நாள் வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, கடவுளை போல வட்டிக்கும் பல பேர். அதே மாதிரி சொல்றாரு, உலகத்திலேயே மிகப்பெரிய முற்று பெறாத சொல், ஒரு சின்ன இது சொல்றேன், உலகத்திலேயே முற்று பெறாத சொல் மட்டும் இல்ல, செயலும் இன்னைக்கு அதான் கடன் தான். அவர் சொல்றாரு ஒரு இடத்துல, உலகில் முற்று பெறாத ஒரு சொல் கடன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம நிறைய நியாயங்கள் சொல்லுவோம். நம்ம கடன் வாங்கிட்டு, ஐயா கூட அது ஒரு கவிதையில சொல்றாரு பாருங்க, கடன் யார் வாங்கல, நான் வாங்கல, நீ வாங்கலையா, எல்லாரும் வாங்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாரும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு ஒரு வரி சொல்றாரு பாருங்க, நான் மட்டுமா, அரசாங்கமும் தான் கடன் வாங்குகிறது, போதையில் சொல்லியபடி சொல்கிறான் அவன் அப்படின்ட்டு ஒரு நகைச்சுவையோட காமிக்கிறாரு. நான் மட்டுமா வாங்கல, நம்ம எப்போதுமே அப்படிதான் ஒரு ஒப்பிடுவோம், ஏன் நான் மட்டும் தான் செஞ்சேன்னா அவன் செய்யலையா அப்படிம்போம். அதை மாதிரி தான் இவர் கேட்கிறாரு. நமக்குள்ளே ஒரு கேள்விகளை நிறைய கவிதைகள் எழுப்புகிறது. ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, பறவைகளும் விலங்குகளும் கேட்பதில்லை, பறவைகளும் விலங்குகளும் கேட்பதில்லை கடன், பறவைகளையும் விலங்குகளையும் சொல்லி கடன் கேட்கிறான் மனிதன். எப்படி சாடி இருக்காரு பாருங்க. எந்த பறவையும் விலங்கும் நம்மகிட்ட எதுவும் கடனே வாங்கவில்லை, ஆனா அது பேரை சொல்லி நம்ம வாங்கிட்டு இருக்கோங்கிறது எப்படி சொல்றாரு பாருங்க. முறிந்து கிடக்கிறது சொல்றாரு, யதார்த்தம். இப்போ வந்து முந்தைய காலகட்டத்தில் கைமாத்துன்னு நம்ம ஒரு சொல் சொல்லுவோம், கைமாத்துன்னு சொல்லுவோம். இன்னைக்கு கைமாத்தா கொடுங்க, நான் நாளைக்கு தந்துடுறேன். இப்போ வந்து அந்த கைமாத்தோட வடிவங்கள் தான் வேற மாதிரி இருக்கு. நிறைய பேர் இந்த ஃபேக் கால்ஸ், ஃபேக் இதெல்லாம் ஒரு மெசேஜ் வரும் பார்த்துருக்கீங்களா? இன்னொருத்தர் ஐடி எடுத்து மாற்றி பண்ணி எனக்கு வந்து அவசரமான தேவை, வடிவங்கள் மாறி இருக்குது.
இவ்வளோ அவங்க ஹாஸ்டலில் இருக்காங்க.
ஆனால் முந்தி உள்ள கைமாத்துல ஒரு நேர்த்தியும் ஒரு நம்பிக்கையும் இருந்தது. இன்றைய சூழலில் அப்படி இருக்கிறதா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான்.
கைமாற்றி ஏமாத்துறோம்.
அது வந்து கைமாத்துங்கிறது நம்ம நண்பர்கள்ட்ட வாங்குவோம். அதை கூட இவர் வந்து ஒரு இடத்துல எப்படி சொல்றாரு பாருங்க, முறிந்து கிடக்கிறது, முறிந்து கிடக்கிறது 20 வருட நட்பு, 20 வருட நட்பு, 2000 ரூபாய் கடனில். அது நினைக்கிறாரு. இதுதான் கவிதை. இது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு கடன் என்னெல்லாம் ஒரு மனிதனை செய்யும், எப்படிலாம் மாற்றும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான வரிகளா அந்த வரிகளை நான் பார்க்கிறேன். அதே மாதிரி அதே கடனை ஒரு இடத்துல இவர் கடனை என்ன இது கடனை பத்தி இவ்வளவு சொல்றாரு, இவ்வளவு எப்படிதான் இது பண்ணாரு, ஏதாவது ஒரு இடத்துலயாவது கடனை கொஞ்சமாவது தூக்கி பிடிப்பாரா அப்படின்னு பார்த்தேன். தூக்கி பிடிச்சிருக்காரு ஒரு கவிதை பார்த்தேன். தேவையான நேரத்தில் கிடைக்கும் கடனும் தேவதை தான் அப்படின்னு போட்டிருக்காரு. இக்கட்டான தருணத்துல நமக்கு தேவைப்படுகின்ற நேரத்துல கிடைக்கும் கடன் தேவைதான். அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கு எல்லாத்துக்கும் அது தேவைதான். அந்த மாதிரி தருணத்துல கிடைக்கிற கடனை நம்ம கொண்டாடுவோம், அதே மாதிரி திருப்பியும் செலுத்துவோம்.
அதே மாதிரி இந்த கவிதை தொகுப்புல வந்து இந்த 1ஆம் தேதி கவிதைகள் நிறைய இருக்குது. 1ஆம் தேதி கவிதைகள், அது என்னங்க 1ஆம் தேதி கவிதைகள்? அரசாங்க ஊழியர்ங்கிற அவர் நிரூபிச்சிட்டாரு. ஐயா வந்து அரசாங்க ஊழியராக இருந்து நீதித்துறையில வேலை பார்த்து ஓய்வு பெற்றிருக்காங்க. அவர் நிரூபிச்சிட்டாரு அவருடைய வரிகள்ல. 1ஆம் தேதி கவிதைகள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பக்கம் பார்த்தா 1ஆம் தேதியே பற்றியே இருக்கு. 1ஆம் தேதி தான் ஒன்றும் இல்லை, சம்பளம் வருது. 1ஆம் தேதி சம்பளம் வருது. கடன் வாங்கினவன் 1ஆம் தேதி திருப்பி கொடுக்குற செயல்களை ஃபுல்லாக கவிதையாக்கியிருக்காரு. கடன் கொடுத்தவன் 1ஆம் தேதி அவர்கிட்ட வந்து நின்னா என்ன ஆகுங்கிறத கவிதைப்படுத்திருக்காரு. அப்படி வந்து 1ஆம் தேதி கவிதைகள் இதுல இந்த தொகுப்புல நிறைய பார்த்தேன். சங்கடப்படுகிறார்கள் முதல் தேதி விடுமுறை என்றால், சங்கடப்படுகிறார்கள் முதல் தேதி விடுமுறை என்றால் வேறு செலவு சொல்லிவிடுவார்களோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. யாரு வந்து கடன் கொடுத்தவன் கேட்டு நிற்கும் போது வேற ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற நேரத்தில் எழுதப்பட்ட கவிதையா பார்த்தேன். கேள்விக்குறிகளாலும் கேலிக்குறிகளாலும் ஆனது கடன் தந்த பார்வை. அவருடைய பார்வை பாரு, கேள்விக்குறிகளாலும் கேலிக்குறிகளாலும் ஆனது கடன் தந்த பார்வை. அந்த 1ஆம் தேதி கவிதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு இந்த புத்தகத்துல ஒரே ஒரு இதை மட்டும் நான் ஐயா ஏற்கனவே சுட்டி காட்டணும்னு நினைச்சேன். இருள் வலை வில்லன்கள் அப்படிங்கிற தலைப்புல வந்து 2 கவிதைகள் வருது. கிட்டத்தட்ட ஒன்று போலவே அமைந்திருந்த மாதிரி இருந்தது. நான் படிக்கும் போது யோசிச்சேன். எல்லா திசைகளிலும் இருள் வலை வில்லன்கள், சிக்கி விடாதீர்கள். அப்பதே சொன்னேன், சிக்கி விடாதீர்கள் செயலிகள் வழியாய். இந்த இது வந்து ரொம்ப இதான அதான் அந்த ஆப் பற்றி சொன்னேன். ஆப்புங்கிறது நமக்கு ஆப் வழியாக வாங்குற கடன் வந்து நமக்குரிய ஆப்புன்னு சொல்லியிருக்காரு. அதனால அதை நம்ம வந்து சொல்றோம். வேலை வருமானம், வேலை வருமானம், சிபில் கோடு என, சிபில் கோடு என அப்புறம் சொன்ன அந்த சிபில் ஸ்கோர், சிபில் கோடு என லட்சுமண கோடுகளை வைக்கிறது வங்கிக் கடன், லட்சுமண கோடுகளை வைக்கிறது வங்கிக் கடன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடனும் மழையும் ஒன்று. அந்த இயற்கையோடு ஒப்பிட்டு கவிதைகள் நான் ரொம்ப ரசிச்சு படித்தேன். கடனும் மழையும் ஒன்று, வாழ்வும் தாழ்வும் இரண்டிலும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கடவுளும் மழையும் பார்த்தோம், கடவுளும் கடனும் பார்த்தோம். இப்போ வந்து கடனும் மழையும் ஒன்றுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. வாழ்வும் தாழ்வும் இரண்டிலும் உண்டு. ரொம்ப ஒப்பிட்டு சொல்ல நான் ரசித்த கவிதையை அதை பார்க்குறேன். எல்லோரும் பேசுகிறார்கள், ஐயா சொன்ன மாதிரி தான், எல்லோரும் பேசுகிறார்கள் நன்றி கடன். அவர் சொன்ன மற்ற கடன்லையும் சில பகுதிகள் வந்திருக்கு. நன்றி கடன், சிறகுகள் முளைத்த சிலுவைகள் கடன்கள் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. காட்டில் மிருகம் நாட்டில் கடன், இவர்களோடு மனிதன் அப்படின்னு ஒரு கவிதையில சொல்லியிருக்காரு. சில அவர் சொல்லும் போது சில இலக்கியங்களோடு ஒப்பிட்டும் சொல்லியிருக்காரு. அது கம்பனை சொன்னாரு. அது மாதிரி மணிமேகலை, இந்த மணிமேகலையை வச்சும் அவர் சொல்லியிருக்காரு. மணிமேகலையின் அட்சய பாத்திரமும் வங்கியில் வாங்கிய கடனும் தீர்க்க தீர்க்க வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மாலையில தான் நானும் ஐயாவும் பேசிட்டு வந்தோம்.
நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, நான் ஒரு வங்கியாளர் தான், வங்கியில் தான் பணிபுரிந்தேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடன் வாங்கினேன். இப்போ என்னுடைய நிலைமை என்ன, அந்த கடனில் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பேசிட்டு இருந்தோம். ஐயா வந்து எனக்கு இவ்வளோ குறைஞ்சிருக்கு, உங்களுக்கு இவ்வளோ குறைஞ்சிருக்கா, இவ்வளோ தான் குறைஞ்சிருக்கான்னு பேசிட்டு இருந்தோம். சரியா? அப்போ வந்து இந்த சூழல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்திலும் கடன் எப்படி இருக்குங்கிறத ஒரு படம் பிடித்து காட்டப்பட்ட கவிதையாக தான் பார்க்குறேன். இவ்வளோத்துக்கும் அவருக்கு வந்து கூட்டு வட்டி, எனக்கு வந்து தனி வட்டி, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படி இருக்குமே இவ்வளோதான் குறைஞ்சிருக்கான்னு ஐயா கேட்டு வந்தாங்க. இவ்வளோதான் குறைஞ்சிருக்கு, இதுதான் கடனின் சுமை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தோம். கடன் நேற்றும் இருந்தது, கம்பன் சாட்சி.